கிளம்புறோம். மனம் நிறைவா இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். 1200 கிலோமீட்டருக்கு மேலே வந்திருக்கிறோம். உங்களை தரிசனம் பண்ண ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. 41வது நாள் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெற்றிகரமாக இங்கிருந்து போகிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நாம் வந்து அயோத்தி ராம ஜென்ம பூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு 41வது நாள். ஸ்ரீ அயோத்தி ராமர்கிட்ட இங்கே தான் வந்து நம்ம இன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு தரிசனம் பண்ணிட்டு உள்ளார இருக்கிற ஒரு அயோத்தி ராமர், தாய் வந்து லட்சுமணன் மற்றும் சீதா தேவியோடு இருக்கிறாங்க. நம்ம இங்கேருந்து தரிசனம் பண்ணியாச்சு. இங்கேருந்து கிளம்புறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். என்ன ஒரு மகிழ்ச்சினா, நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது இன்னைக்கு பதிவு நான் பார்க்கும்போது இந்த கோயிலில் தான் பார்த்தேன். நம்ம அதாவது இஸ்னாம்பட்டியில் இருக்கிற கோபி அவர்களின் திருமகள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் சீதாராம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மழலை குழந்தையோட வந்து அந்த குரலில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் சீதாராம் கேட்கறது ரொம்ப ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு வெற்றிகரமாக 41வது நாள். நேற்று இரவு பார்த்தீங்கன்னா நம்ம 40 நாள், அந்த 40வது நாள் பெட்ரோல் பங்குக்கிட்ட தான் வந்து படுத்துக்கிட்டோம். பக்கத்தில் இருந்த கோயிலுக்கிட்ட அங்கே போதிய தண்ணி வசதி இல்லை. அதனால் நம்ம காலையில் சாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்தி ராமரோட குடில் இது ஆசிரமம். இங்கே தான் வந்து குளிச்சு ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு வெற்றிகரமாக 41வது நாள் போயிட்டு இருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். வெயில் வந்து இப்போ மணி டைம் ஆயிடுச்சு. காரணத்தினால வெயில் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. முகம் தெரியுதா என்னன்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல. நான் உங்கள்கிட்ட பேசுனது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.